ஏமா செருப்புன்னு சொல்லக்கூடாதுமா, நேரம் அடிச்சு விடுவோம்மா.
ஏய், எனது கச்சனை, எனது தோரணை எப்படி இருக்கு?
பச்சைமா கோயிலா இருக்கிற வாமுனி செம்முனி மெரிக்கிறா பாய். ராத்திரில தனியா போவாத, குழந்தைக்கு பார்த்தா மிரண்டுடும்.
நானாட வாமுனி செம்முனியா?
இல்லப்பா நாய் உண்ணி வேலை செய்துரா.
ஏய், வேலை செய்துடா, வேலை செய்துடா.
கடையை மூர்த்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்ப வேலை செய்துரா.
கடையை மூடத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சது இப்ப வேலை செய்துனா என்ன நினைப்பாங்க நாட்டு மக்கள்? டேய் குடிகார நாய்களே, ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க?
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா?
ஆமா, வாழ்க.
ஐயோ என் தெய்வமே.
எருமாடு உனக்கு அறிவில்லை உனக்கு. வேடியப்பன் வராராம் அவர் வேடியப்பன் வராரா, வேடியப்பன் வராரா, சிங்கார கவாகடத்தில் வேடியப்பன் வராரா, அவர் வேடியப்பன் வராரா, வேடியப்பன் வராரா, சுடலையாடி வராரா, சுடலையாடி வராரா. கோவிந்தா கோ. கிராமத்திலே அருள் புரியும் எங்கள் அம்மச்சாரம்மா, எங்கள் குலதெய்வமே வேடியப்பா, இந்த அதிகாலை வேளையிலே ஆடி வந்திடுவா எங்கள் காவல் தெய்வமே வேடியப்பா.
சரி சரி. அன்பார்ந்த நாடக ரசிகர்களே, எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினால் இந்த தெய்வீக புரிந்த கிராமத்தில் தெய்வீக மேடதனில் நடைபெற்றிருக்கும் நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன். இந்த அம்மனுடைய ஆலயம் எங்க இருக்கு, இந்த வரலாறு எங்க நடந்ததுன்னா இந்த கட்டுக்கதையில் கிடையாது, நடந்த உண்மையான ஒரு சம்பவம். ஏன்னா எங்க இந்த அம்மனுடைய ஆலயம் எங்க இருக்குன்னா நமது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிலிருந்து விழுப்புரம் போறவையில முட்டத்தூர் என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் எழுந்து அறிந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ செல்லியம்மனுடைய வாழ்க்கை வரலாறு இது. இந்த நடந்த காட்சிகளும் நீ நடக்க போற காட்சிகளும் நடந்ததுக்கான சான்றிதழ் ஒன்று அந்த கிராமத்தில் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த செல்லியம்மனுடைய வாழ்க்கை வரலாறு நடத்துகின்றது அதிக நேரத்தில். ஏன்னா இதுக்கு அடுத்து நடத்த போற காட்சியெல்லாம் உயிரே பணி செய்யக்கூடிய காட்சிகள். ஏன் அதை சொல்றேன்னா, ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி திரிவனம் பக்கத்துல ஆலந்தூர் என்ற ஒரு கிராமத்துல நாடகத்தை நடத்துறோம். அப்படி நடத்தும் பொழுது கீழே உட்காந்து பாக்குற இந்த காட்சி செய்யும் போது கீழே உட்காந்து பாக்குற ஒரு அம்மா மேல மேல வந்து என்னை துரத்தி ஒரு கட்டத்தை எடுத்து கீழே விழுந்துட்டேன்.
இந்த இடத்துக்கு ரெண்டா ஒன்றிருச்சு. அப்புறம் மேல்மலையனூர் பக்கத்துல சித்தேரி என்ற கிராமத்துல ஒரு 4 சித்த வைத்தியம் மூலமா 4-5 முறை கட்டி கட்டி ஒரு 5-6 மாசம் நாடகத்துக்கே போல வீட்டில் இருக்கக்கூடிய வகைகளை செஞ்சுட்டு இருந்தேன். அதுபோல நமது கிராமத்திற்குரிய ஸ்ரீ அமைச்சர் அம்மன் மற்றும் ஸ்ரீ வேடியப்பனுடைய அருளால் எந்த ஒரு ஆபத்து நேராது என்ற நம்பிக்கையுடன் இந்த காட்சி செய்திருக்கிறேன். தயவு செய்து அமைதியாக இருந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உட்காருங்க, தயவு செய்து எல்லாம் கீழே உட்காருங்க. அப்பா சொல்லு தாயே, தாங்கள் உரைத்த பிரகாரம் நரவணை உடைத்தேன், ஏன் கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன் அம்மா.
சந்திரசேகர் நயினார், நான் உரைத்த மகனே, நான் சென்று வருகிறேன்.
தாயே, அம்மா தாயே, அம்மா நீங்கள் கேட்ட முறைக்காக நரவணை உடைத்தேன், கண்முன்னே காட்சி கொடுத்தீர்கள்.
மகனே,
மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாயே, மனமகிழ்ச்சி அடைந்தேன். இருந்த பொழுதிலும் ஏன் மனதில் ஒரு சந்தேகம் பிறந்திருக்கிறது அம்மா, சந்தேகம் பிறந்திருக்கிறது.
சந்தேகம் என்ன சந்தேகம் கேள்.
ஆமா தாய், இந்த மந்திர கோலின் மகிமை என்ன? இதுதான் ஏன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம் தாய்.
மகனே, அந்த மந்திரிக்கோள் கட்டுப்பட்ட செல்லியானவள் போயிட்ட வருவேன், போயிட்ட போய்விடுவேன்.
தாய், உலகாலம் நாயகி செல்லியம்மனை மந்திரைக்கோள் கட்டுப்பட்டிருக்கிறீர்கள். வாய் என்றால் வருவீர்கள், போய் என்றால் போகிறீர்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது மந்திரக்கோள். மனமகிழ்ச்சி அடைந்தேன் தாய், மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
எனக்காக மாலையம் காத்துக் கொண்டிருக்கிறேன், சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, இந்த மந்திரக்கோளின் மகிமை என்னவென்று உரைத்தீர்கள்.
மகனே,
அறிந்து கொண்டேன், புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். இருந்த போதிலும் ஏன் மனதில் ஒரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே, ஆசை பிறந்திருக்கிறது.
ஆசை என்ன கேள்.
ஆமா தாய், அதாவது மலர் இந்த புவிதலில் செடியாக முளைத்து அது இருக்கக்கூடிய மலர்களை ஆர்வமாக துரைத்து தங்கள் கழுத்தில் இருந்து கொண்டிருக்கிறீர்களே, அந்த வாடாத மாலை, அந்த வாடாத மாலை அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாய்.
மகனே, என்னை இந்த மலர் மாலை உடைக்க வேண்டும்.
உண்மை
நான் உரைத்த மலர் மாலை கொடுத்தாய் அல்லவா? மலர் மாலை தானே, கேட்டுக்கொள்.
ஆகட்டும்
இல்லாமல்ல தாயே எங்கும் நிறைந்தாயே.
கோவிந்தா.
தாய். உலகாலும் நாயகி, ஊர் காக்கு முத்தமியே, உலகம் போற்று பத்தினி, தங்களுடைய கருணால் என்னவென்று உரைப்பேன் தாயே, என்னவென்று உரைப்பேன். அடியேன் பக்தன் பாலகன் கேட்ட முறைக்காக இந்த வாடாத மாலை வாரி வழங்கிவிட்டுள்ள தாயே, தங்கள் கருணையே கருணையம்மா, தங்கள் கருணையே கருணை தாயே.
மகனே, நீ உரைத்த மலர் மாலை கொடுத்து விட்டால் நான் சென்று வருகிறேன்.
அம்மா தாயே, நான் கேட்ட முறைக்காக மலர் மாலை கொடுத்தீர்கள், மனமகிழ்ச்சி அடைந்தேன்.
மகனே,
இருந்த பொழுதிலும் ஏன் மனதிலே மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாயே.
ஆமா, வேம்பு என்று சொல்லக்கூடிய வேப்பிலை ஆடையப்பட்டது தங்கள் இடுப்பில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறல்லவா?
என்னத்தை கேள்.
அந்த வேம்பாடை அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும் தாய்.
என்னை இந்த வேம்பாடு உடைக்க வேண்டும். நான் ஒரே தமிழ் கொடுத்தது அல்லவா? வேம்பாடு தானே, பெற்றுக்கொள்.
ஆகட்டும் தாய். தங்கள் கருணையே கருணையம்மா, தங்கள் கருணையே கருணை. நான் என்னவென்று உரைப்பேன் தாய்? ஏன் உடலெல்லாமே சிலுக்கிறது, உள்ளமெல்லாம் பூரிப்படைகிறது அம்மா, பூரிப்படைகிறது. அடியே பக்தர் பாலகன் கேட்ட இந்த வேம்பாடை வாரி வழங்கிவிட்டுள்ளே தாயி. தங்கள் கருணையே கருணை தாயே, தங்கள் கருணையே கருணை அம்மா.
மகனே, நீ ஒரே தமிழ் மலர்பாடு கொடுத்து விட்டேன், வேம்பாடு கொடுத்து விட்டேன். நான் சென்று வருகிறேன். ஆனா முடித்தவனே, அங்கே கண்டவனே, வர கொடுத்த தாயிட்டு பாராமல் அடியே செல்லி.
அம்மா தாயே, என்னை மன்னித்தரல வேண்டும் அம்மா, மன்னித்தரல வேண்டும் அம்மா. நான் யார் அம்மா? உன் பிள்ளை, உன் பக்தர், உன் அடியே, உன் பாலகன், உன்னுடைய பாலகன் தாய். ஏதோ செல்லியம்மா என்று அழைப்பதற்கு பதிலாக வாயை தவறி செல்லி என்று உரைத்து விட்டேன். என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் தாயே, கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா. தாய், நான் கேட்ட முறைக்காகி மலர் மாலை கொடுத்தீர்கள், மனமகச் சடந்தேன். வேம்பாடை கொடுத்தீர்கள், பேர் ஆனந்தமடைந்தேன். இரண்டு மனதிலும் ஏன் மனதிலே மற்றொரு ஆசை பிறந்திருக்கிறது தாய்?
மாற்றராதை என்னத்தை கேள்.
உண்மை தாய், சக்தி என்று சொல்லக்கூடிய திரு துலத்தை கரத்தில் உடைத்து உலக மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கும் என்று சொல்லி தாயே, தங்கள் கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி துலத்தை எனக்கு அன்பு பரிசாக தங்கள் வாரி வழங்க வேண்டும்.
போத நிறுத்தி நீ உழைத்த மலை மேல கொடுத்து விட்டேன், வேம்பாடு கொடுத்து விட்டேன். என் கரமிற்கு சத்திய தூளை உடுக்க வேண்டுமா? எந்த சத்திய தூளை என்ன எனக்கு பெருமை. சத்திய தூளத்தை கொடுக்க முடியாது.
ஏமா எத்தனை காலம் தான் நீங்களே கையில பிடிச்சிட்டு காட்சி கொடுத்துன்னு இருப்பீங்க? சிறிது காலம் நான் வச்சுக்கிறேன் கூடிய அம்மா.
இந்த சத்திய தூளத்தை கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
சக்தி துலத்தை கொடுக்க முடியாதா? முடியாத வார்த்தை கேட்பதற்கா உனக்கு நரமணி உடைத்து ஏய் மந்திரிக்குள் என் கரம் இருக்கிறது, அதற்கு கட்டுப்பட்டவில்லை. முடியாத வார்த்தை இந்த சந்திரசேகர் நாயனார் அகராதவே கிடையாது.
எப்படிதான் யாரா அப்படி எப்படி யாரா அப்படின்னா ஏன் தயவு செய்து பிடிங்க. அவர் ஏற்கனவே கை உடைஞ்சவர். நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். யாருன்னா
எல்லாரும் தூர தூரம் போங்க.
அண்ணா விபூதி விபூதி இந்தாங்க.
தூக்கிமா நான் இங்கே வச்சு பாத்துக்கிறேன். ஆழ பார்த்து
விபூதி அலைகடலில் துரும்பை போலான குடுத்துட்ட குடுத்துட்ட ஆனந்த விபூதி நினைக்கிற ஆனந்த வாழ்வு பறி போனது.
யாரு பத்து அழி கதிரி அழி
இறைவா இருக்கின்றான உலகிலே இருந்தால் வருவாயோ நேரிலே.
எங்க இருக்கிற இறைவன்?
பெண்ணாக பிறந்தது நான் பாவமா, அதனால் எனக்கு அளித்த சாபமா,
அதனால் எனக்களித்த சாபமா
ஆமாண்டியா?
அலைகடலில் துரும்பை போலானது.
அப்படி போடா.
போதுமா போதும் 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 போதுமா.
உள்ள நினைக்கிறாங்க.
ஏய் பூவரசா, டிராபிக் கிளியர் பண்ணு. உட்கார் சொல்லு, ஏன் நிக்கிறாங்க? உட்காரு.
ஐயா ஐயா, யார் ஐயா?
Thank you. யார் அது?
நான் தான் மேனேஜர் பேசுறேன்.
பேங்க் மேனேஜரா?
இந்தியன் மாரியத்தா இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறேன்.
மாரியா தகப்படா இந்தியன் பேங்க் ஓபன் பண்ணா?
அவன் ஓபன் பண்ணி கொடுத்துட்டு கோயில போய் உட்காந்துக்கலாம்.
பேங்க் மேனேஜரா?
ஆமா சார், அதெல்லாம் முடியாது.
தொண்டை கட்டி இருக்கா? தொண்டை கட்டினா பேதி ஆகுதா?
என்ன கட்டினா பேஜ் ஆகுது.
பேதி ஆனா தொண்டை கட்டுதா?
ஆமா, அப்படி இருக்கா?
அதே பிரச்சனை எனக்கு இருக்குது, பூவரசனுக்கு இருக்குது.
அப்படியா ஐயா? லோன் கேட்டிருந்தீங்களே, அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்களே, சாங்ஷன் ஆயிடுச்சு.
லோன் தரீங்களா? செக்கா கேஷா? செக்கா கேஷா?
செக்கே தரேன்.
செக்கா வேணாம், கேஷா கொடுங்க.
கேஷா? சரி, எல்லாரும் நேரம் உன்னோட தரேன்.
செல்லாத நோட்டு எடுத்து போய் என்ன பண்ண சொல்றேன்? என்ன நாங்க வைங்களா?
அப்படியா ஐயா? கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, நான் தரேன்.
தரீங்களா?
நான் வச்சுட்டு வாங்க.
மைக்கோட வரவா?
வேணாம் வேணாம், வச்சுட்டு வாங்க.
மைக் வச்சுட்டு வரவா?
ஆமா,
Right, okay.
ஆறாம் சிம்மாசனத்தில் யாரா உட்காருது? எல்லைக்கல்ல நாய் உட்கார்ற மாதிரி மாடு.
உட்கார்றா நீ தான் உட்கார்.
டேய், உலகாலும் நாயகி செல்லி பத்தி எங்க நிக்கிறா?
ஆமா, எங்க நிக்கிறா?
தெருக்கோடு நிற்கிறாளா? தெருக்கோடு நிற்கிறா.
உலகால நாய்க்கு செல்லி நிற்பதோ தெருக்கோடி. மாவன காலில் போடுறா நீ ஊரு கோடி.
ஏய், ஏடா சேத்தால போட்டு ஊர் ஓடி போறதுங்க?
ஏய், ஊரு கோடினா ஏன் அப்படி சுருகான்னு நினைக்கிற? நுழைவு வாசல்.
ஓஹோ, ஒரு ஆலயத்து நுழைவாயில்
ஹரிச்சந்திர சிலைக்கு தான் அந்த சிலையை எடுத்துட்டு உன் சிலையை வைக்க போறோம்.
டேய் டேய் டேய், நீ உலகத்திற்கே கடவுள் யார்?
நீங்க தான்.
இந்த சந்திரசேகர் நயினார்ரா.
ஆமா.
டேய், கோயிலுக்கிற செல்லம் தூக்கி ஏரியா என்னை தூக்கி உக்கார வை.
ஏன்
அப்படியே வெள்ளக்கடை பேய் பேய் பேஞ்சு மொத்தம் வெள்ளக்கடா இருந்த ஊரு.
பேய் பேய் பேச்சுருவியா? சாமி ஒரு அரை வாட்டர் can பேய்
என்னது என்னது பேய்?
பேயிருங்க.
டேய், மழைடா மழை.
மழைதான்.
நான் நினைச்சப்ப வர வைப்பேன். இருந்தாலும் எல்லாம் நீங்க போய் கொண்டாடணுமே, அதனாலதான் மழை வர வைக்கல.
யார் சொன்னாலும் வராது, பனிதான் பேயும் போ.
டேய், வர வைப்பேன்டா.
ஓ
உலகால நாயகி செல்லி மத்தி எங்க நிக்கிறா?
ஆனா பீலாவில பார்த்த பீலா உன்ன மாரி பீலா பார்க்கறான். எப்படி சொன்னாலும் மழை வந்துருந்தாங்க சொல்ல பாப்பா.
அண்ணா அவர் பீலா, இவரு
இவர் நம்பர் 1 டுபாகோர், அவர் 2 டுபாகோர். அவர் பீலா, இவர் கீழா.
ஓ செல்லை, இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு அங்கிருந்து ஓடியாடியா ஓடியாடியா ஓடியாரா ஆட்டி உங்க அம்மால ஓடியார ஓடியார ஓடியார. ஓடு முடியாதம்மா ஓட. என்ன இருமா பானை வந்தா ஓட முடியாதம்மே.
என்னடா ஸ்கூல்ல ஓட்ட பத்தி மாடா நடக்குது? உலகால நாயகி தெய்வத்தை ஓட விட்டு வேடி பாக்குறே. நல்லா இருப்பியா? நாட்டு முத்து புரியாடா பாவி. ஐயோ, என் தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குது, அந்த பக்கம் திரும்பிக்கினே. எம்மா ஐயோ, தண்ணி சாப்பிடுமா. ஆரம்பத்திலிருந்து அடிக்கிறாமா, பண்ணி நேரம் கூட பார்க்காது. தண்ணி சாப்பிட்டானு வாயில போட்டுக்குமா. சாப்பிடு சாப்பிடுமா, ஏன் தண்ணி தான் சாப்பிடு.
டேய், எங்கடா போயிட்டா? டேய் கணக்கு
இருக்காதம்மா.
கணக்கு. ஓ, எங்கடா
அக்கடை சூடு.
அங்க போய் இவன் என்ன பண்றான்?
சாப்பிடு தாயே, போதுமா? தாயே என்ன மட்டும் காப்பாத்துமா, ஆபரேட்டர் காப்பாத்தாதே. லாலே லாலே லாலா.
ஏண்டா அவன் இல்லாத வேட்டி மலைக்கிட்டா அவன் கொடுக்குற தண்ணி. எஜமான் ஆவரண்டு போய் இந்த பணியில கத்தி கிடக்குறேன், காட்டு கத்து கத்தி கிடக்குறேன். ஒரு சொம்பு தண்ணி கூட ஆளு கிடையாது. அவன் இன்னாங்க வேட்டி மலைக்கிட்டானே தண்ணி.
தெய்வம் மூச்சு வாங்கி நிக்குது தானே குத்தா.
இவனை சொல்லி தவறு கிடையாது. உலகால நாயகி பாவ மக்களுக்கெல்லாம் தெய்வம் விலகக்கூடியவன் செல்லியவன்.
ஆமா,
நம்ம எஜமான் வார்த்தையை கேட்டு ஓடுனா ஓடுறா, ஓடியானா ஓடியாரா, ஓடுனா ஓடுறாள் அப்படின்னு பாவப்பட்டு பரிதாபப்பட்டு நீ தண்ணி கொடுத்த. அவன் என்ன சொல்லிருக்கணும்?
வானான்னு சொல்லிருக்கணும்.
வேண்டாம் எஜமானுக்காரு சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்ட பிறகுதான் நான் தண்ணி குடிப்பேன்னு சொல்லமா சொல்லக்கூடாதா?
ஆமா, சொல்லிருக்கணும் சொல்லிருக்கணும்.
சொல்லமா சொல்லக்கூடாதா? தண்ணி
ஓடு.
தண்ணி குடிப்பா குடிப்பா தண்ணி.
ஏமா செருப்புன்னு சொல்லக்கூடாதுமா, நேரம் அடிச்சு விடுவோம்மா.
டேய் அது வீடா
ஆ
அவன் நின்றா உன்னை தள்ளி போ.
இங்கயா இங்கயா?
அங்கிருந்து போ.
ஆ
எனது தோற்றம், எனது பார்வை, எனது கச்சனை, எனது தோரணை எப்படி இருக்கு?
ஜூம் பண்ணுங்க. பச்சைமா கோயிலா இருக்கிற வாமுனி செம்முனி மெரிக்கிறா பாய். ராத்திரில தனியா போவாத, குழந்தைக்கு பார்த்தா மிரண்டுடும்.
நானாட வாமுனி செம்முனியா?
இல்லப்பா நாய் உண்ணி.
ஏய் வேலை செய்துடா, வேலை செய்துடா.
ஆ வேலை செய்துரா. கடையை மூர்த்துக்கு முன்ன வாங்கி வச்சது இப்போ வேலை செய்துரா.
கடையை மூறத்துக்கு முன்னாடி வாங்கி வச்சது இப்ப வேலை செய்துனா என்ன நினைப்பாங்க நாட்டு மக்கள்?
ஆ ஆ
டேய் குடிகார நாய்களே, ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க?
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா?
ஆமா, வாழ்க வாழ்க வாழ்க.
ஐயோ என் தெய்வமே. காலையில் ஆகட்டும் மாற ரமேஷ் அண்ணா எங்கன்னா பிளாக்ல ஓடுத கேள 230 ரூபாய்னா கூட பரவாயில்ல.
யார் நானு?
ஆ ஓ
டேய் ஏன்டா டேய் போய் சொல்லிருக்கிற மாடையா?
பயிலுக்கிற பாட்டில் வச்சுடுவேன். சி பூ வருஷம் பையா.
ஆமாடா. டேய் உலகார நாயகி பாத்தியா?
ஆ ஆமா, எப்படி காப்பாற்ற பாரு.
வேலை செய்யுடா, வேலை செய்யுடா, வேலை செய்யுடா.
வேலை செய்துடா. தட டெய்லி வாங்கி வந்துடா.
யாராவா என்னது டெய்லி வாங்கி வந்தா? ஏய் மந்திரைக்கோள் வேலை செய்யுடா.
அதேதான்
பார்த்தாயா? உலகால நாயகி செல்லி ஓடுனா ஓடுறா, ஓடுனா ஓடுறா, ஓடுனா ஓடுறா, வேலை செய்யுடா.
வேலை செய்துடா.
ஏ செல்லை, அடுத்து என்ன செய்வது தெரியுமா?
பூங்காற்றி
உன் ஆலயத்திலே பக்தர் கூட்டம் நடைபெறும்.
ம்
ஆண் என்று வராமல், பெண் என்று வராமல், கல் என்று வராமல், முள் என்று வராமல், அம்மா தாயே கோவிந்தா கோவிந்தான்னு உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு உருண்டு பிறண்டு உனது ஆலயத்தில் அங்கப்பிரவேசம் செய்கிறார்களே, அதுபோல் இந்த சந்திரசேகர் நாயனார் வார்த்தையை கேட்டு மூன்று பேர் வாடியா வரா அடி உங்க அம்மா.
எருமாடு உனக்கு அறிவில்லை உனக்கு. எந்த வருஷத்துக்கு பாரு. எருமை தெய்வம் வந்து அழகு போயிடறான். ஏதோ பொம்பளை தாங்க இந்த சந்தில் விழுந்து ஓடி எடுத்து பாக்குறாங்க. வந்ததுக்கு கூட போச்சு.
வந்ததும் ஓடி போச்சு. போடா போட. அட பைத்தியக்கார கம்யூனிட்டி லூசானியா. ஐயோ ஆத்தா விட்டுக்கிறாப்பா.